ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அஜீரணத்தை போக்க இயற்கை வழிகளை பற்றி பார்ப்போம். ஆரோக்கியம் ஆரம்பமாகும் இடம் வயிறு. வயிறு நன்றாக இயங்கினால் மட்டுமே ஆரோக்கியம் மேம்பட முடியும். வயிற்றுக் கோளாறுகள் தீர ஜீரண சக்தி சீ சீராக இருக்க பல மருந்துகள் உள்ளன. இருப்பினும் இயற்கை வழியில் அதனை பெறுவதே சிறந்த வழியாகும். வயிறு இயல்பாக இயங்க இதோ சில எளிய வழிகள். அதிகமாக உண்ணுவது, அடிக்கடி அதிகமாக உண்பது, மன அழுத்தம் இவற்றை தவிர்க்க வேண்டும். ஜீரண சக்தியை அதிகரிக்க எலுமிச்சம்பழம் சிறந்தது. அரை மூடி எலுமிச்சம்பழத்தின் சாற்றை ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து சிறிது உப்பு போட்டு குடிக்கவும். தண்ணீர் சூடாக இருந்தால் நல்லது. இஞ்சி ஜீரணத்திற்கு உதவும். உப்பில் தோய்த்த இஞ்சி துண்டுகளை உணவிற்கு முன் சாப்பிடவும். இஞ்சி சாற்றையும் எலுமிச்சஞ்சாற்றையும் கலந்து ஒரு ஸ்பூன் அளவு குடிக்கலாம். ஜீரகம் கலந்த தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி கொத்தமல்லி சாற்றை கலந்து உப்பு போட்டு குடிக்கலாம். ஓமத் தண்ணீர் நல்லது. ஓமத்தை மோரில் கலந்தும் குடிக்கலாம். பெருங்காயமும் ஒரு ஜீரண பெருக்கி. நெய்யும் பெருங்காயப்பொடி சேர்த்த சாதத்தை ஒரு கவளம் உண்ணலாம். பெருங்காயப்பொடி கலந்த மோரும் நல்லது. பப்பாளி ஜீரணத்திற்கு உதவும். மேல் நாட்டில் மாமிச உணவு சமைக்கும்போது பப்பாளி பழ துண்டுகளுடன் சமைப்பது வழக்கம். ஒரு கரண்டி லவங்கப்பட்டை கலந்த தண்ணீர் குடித்தால் வயிற்று உப்புசம், வாய்வு தொல்லை குறையும். புதினாவும் ஜீரணத்திற்கு நல்லது. பச்சடி செய்து சாப்பிடலாம். இஞ்சி பொடி, கிராம்பு, கொத்தமல்லி விதை, ஏலக்காய் பொடி இவற்றை கலந்து உட்கொண்டால் அஜீரணம் ஏற்படாது. எலுமிச்சை சாறுடன் கலந்த கறிவேப்பிலை சாறும் ஜீரணத்திற்கு உதவும். கருமிளகு, உலர்ந்த புதினா, மல்லி விதை, இஞ்சி பொடி, சீரகம், பெருங்காயம் இவற்றை சரிசம அளவில் எடுத்து அரைத்து பொடி செய்து வைத்து கொள்ளவும். இந்த பொடியை ஒரு தேக்கரண்டி தினமும் உணவிற்கு பின் உட்கொள்ளலாம். திராட்சை, அன்னாசி, மாதுளம், கேரட் இவையெல்லாம் அஜீரணத்தை போக்கி ஜீரணத்தை அதிகரிக்கும். இவை கலந்து தயாரித்த பழரசம் குடித்தால் பசி ஏற்படும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.